Hi my dear fans and followers, இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான வீடியோ. ஏன்னா இந்த வீடியோல உங்களுக்கு ஒரு நல்ல புத்தகத்தை பரிந்துரை செய்ய போறேன். பெண் விடுதலை குறித்து அன்றைய குடியரசு இதழ்களில் எழுதிய கட்டுரைகள், அதாவது என்ன தலைப்புலனா கற்பு, காதல், திருமணம், மறுமணம், விதவைகளின் நிலைமை, பெண்களுக்கான சொத்துரிமை, கர்ப்பமாக தடை, விபச்சாரம் என அத்தனை நிலைகளிலும் பெண் எவ்வாறு பாதிக்கப்படுகிறாள் என ஒரு நூற்றாண்டுக்கு முன்னரே எழுதப்பட்டவை. பெண் விடுதலைக்கு ஆண்மை அழிய வேண்டும் என்ற உரத்த குரலில் சொன்னவர். அவர் எழுதின இந்த புக் பெண் ஏன் அடிமையானாள் பத்தி தான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம்னு இருக்கேன். ஸோ இந்த புக்கை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் இந்த காலத்துல பெண்கள் என்ன அடிமையாவா இருக்காங்க, அவங்க ரொம்ப ப்ரொக்ரெசிவா இருக்காங்க, நினைச்சதெல்லாம் செய்யறாங்க, செய்ய முடியுது, ஜென்ஸுக்கு ஈக்குவலா அவங்களும் எல்லா ஜாப்ஸ்லயுமே இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாலும் கூட பெண் அடிமைத்தனம் அப்படிங்கிறது சில பெண்களுடைய வளர்ப்புலையும் அவங்களுடைய மைண்ட் செட்ல இருக்கு. பல ஆண்களுக்குமே அவங்களுடைய மனைவிகள் வந்து அவங்களுக்கு கீழே தான் அப்படிங்கிற சில நினைப்புகள்லாம் இருக்குது. அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் இப்ப சொல்லணும்னா, ரீசன்ட் டைம்ல அனிமல் அப்படிங்கிற ஒரு படம் பார்த்தேன். முழுக்க முழுக்க அது என்ன அப்படின்னா ஆண் ஆதிக்கத்தை தான் சொல்லுது. குறிப்பா வந்து பெண் விடுதலைக்கு ஆண்மை அழிய வேண்டும்னு சொன்னது அந்த படத்துக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும். தந்தை பெரியார் வந்து எவ்வளோ ப்ரோக்ரெசிவா அப்பவே அதை யோசிச்சிருக்காருன்றது பாருங்க. அந்த திரைப்படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஆல்பா மேல்னு சொல்றாங்க. ஆல்பா மேல் அப்படிங்கிறவர் வந்து என்னன்னா, அவர் வந்து டாமினண்டா இருந்து எல்லா விஷயத்தையும் பண்ணுவாருங்கிறது மட்டும் கிடையாது ஒரு ஆல்பா மேலுடைய குவாலிட்டி. அந்த ஆல்பா மேலுங்கிறவர் என்னன்னா, தான் எவ்வளவு தூரம் டாமினன்ட்டோ, எவ்வளவு தூரம் வந்து ப்ரொஆக்டிவா இருக்காங்களோ, ப்ரொக்ரெசிவா இருக்காங்களோ, மென்டலி, பிசிக்கலி, ஃபினான்ஷியலி, இன்ஃபுளுன்ஷியலி ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ, அதே போல அவங்க வீட்டுல இருக்கிற பெண்களுமே வந்து வளரணும், அந்த நிலைக்கு வரணும்னு நினைக்கிறவங்க தான் ஆல்பா மேல். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆல்பா மேல் தான் நம்ம தந்தை பெரியார். தந்தை பெரியாரை பத்தி நிறைய ஸ்கூல்ஸ்ல நான் படிச்சிருக்கிறேன். ஆனா இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து அவரை பத்தி படிக்கணும், தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்த போது அதுக்கான சரியான வாய்ப்புகள் கிடைக்கல. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அவரை பத்தி தெரிஞ்சுக்கவும் அவரை பத்தி படிக்கவும் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அவருடைய கருத்தியல்கள்லாம் நம்ம உள்வாங்கிறதுக்கு முக்கியமா ஒரு பெண்ணா இருக்கும் போது நம்ம இந்த பெண்ணின் அடிமையானாள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சேன். அப்படிதான் இந்த புக்கை வந்து இந்த 47th book fair பப்பாசியில போய் நான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த புத்தகத்தை வந்து படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் எல்லாருக்கிட்டையும் சொல்லணும். என்னன்னா, இந்த புத்தகத்துல தொகுக்கப்பட்டிருக்கிறது எல்லாமே தந்தை பெரியாருடைய குடியரசுங்கிற நாளிதழ்ல வந்த கட்டுரைகளுடைய தொகுப்பு. ஸோ இது வந்து எப்போ அவர் எழுதினாரு அப்படின்னா, 1928 அந்த பீரியட்ல இருந்து 30 வரைக்கும், அதாவது அவர் மறையும் வரையும் நிறைய எழுதியிருந்தாரு. அந்த காலகட்டத்துல இருந்ததெல்லாம் தொகுத்து இந்த புக்ல கொடுத்திருக்காங்க. அதனால இந்த புக்கை வந்து நம்ம தமிழ்ல படிக்கும்போது என்னன்னா, சில வார்த்தைகள் எல்லாமே இப்போ நம்ம புழக்கத்துல இல்லாத வார்த்தைகளை அந்த காலத்துல மக்கள் பயன்படுத்துறதா இருக்கும். எல்லாமே வந்து தூய தமிழ் வார்த்தைகள்னு சொல்ல முடியாது. ஆனா கொஞ்சம் ஒரு சமஸ்கிருதம் கலந்த மாதிரியான சில வார்த்தைகள் இருக்கலாம். ஆனா வந்து நமக்கு இப்ப டக்குன்னு படிக்கும்போது அந்த ஒரு சென்டென்ஸ் உடைய அந்த கோர்வை இருக்கு இல்லையா, நமக்கு டக்குன்னு அர்த்தப்படாது. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி படிக்கிற மாதிரி இருக்கும். பட் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நமக்கு வந்து அதனுடைய அர்த்தம் புரிய ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா பெட்டர், நிறைய பேருக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்னா நீங்க வந்து இத இங்கிலீஷ்ல கூட படிக்கலாம். ஏன்னா சில வார்த்தைகள்லாம் வந்து ருஜுப்படுத்தி கொள்ள அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் வருது. ஸோ இதனுடைய அர்த்தங்கள்லாம் வந்து புரியணும் அப்படின்னா கொஞ்சம் இந்த தமிழுக்கு பழக்கப்படணும், பழக்கப்படுத்திக்கோங்க. ஏன்னா இதுல வந்து கற்பு அப்படிங்கிற தலைப்புல கற்புங்கிற ஒரு விஷயத்தை வச்சு பெண்களை மட்டும் ஏன் வந்து விக்டிமைஸ் பண்றாங்க அப்படிங்கறத பத்தி பேசப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் வந்து வள்ளுவரையே விமர்சிக்கிற விதத்துல கற்பும் வள்ளுவரும் அப்படிங்கிற தலைப்புல கூட வந்து எழுதியிருக்கிறாரு. வள்ளுவரும் கற்பும் அப்படிங்கிற தலைப்புலையும் எழுதியிருக்காங்க. சோ வள்ளுவர் தான் நம்ம எல்லாருக்கும் பெஞ்ச் மார்க் இல்லையா? அறம் பொருள் இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு 3 தலைப்பு எழுதியிருக்காங்க. இல்லறம் எப்படி இருக்கணும் அப்படிங்கறத பத்தி எல்லாம் சொல்லியிருக்காங்கன்னும் பொழுது அது வந்து பிறர் மனை நோக்காமை பேராண்மைன்னு இருந்தாலும் கூட அதிகமா பெண்களுக்கான விஷயங்களா தான் நிறைய சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கறத பத்தியும் சொல்லியிருக்கு. சிறை காக்கும் காப்பவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை, நிறை நெஞ்சு மில்லவர் தோய்வர் பிற நெஞ்சு பேணி புணர்பவர் தோள். இவைகள் ஆண்கள் கற்பை வலியுறுத்த கூறியதாக கூறுகிறார் போல் காண்கிறது. இவைகள் அதற்காக கூறியதல்ல என்பது நமது அபிப்பிராயம், அதாவது பெரியாருடைய அபிப்பிராயம். அதாவது முதற் குறளுக்கு காவலினால் பெண்கள் கற்பாய் இருப்பதால் பயனில்லை, பெண்கள் தாங்களாகவே கற்பாய் இருக்க வேண்டும் என்பதுதான் கருத்தாக இருக்கலாம் என்று கருதுகிறோம். இரண்டாவது குறள் விலை மாதரை புணர்கிறவர்களுக்கு கூறிய பழிப்புரை அல்லாமல் காதல் கொண்ட மற்ற பெண்களை கூடி திரியும் ஆண்களை குறித்து கூறியதல்ல என்பது நமது அபிப்பிராயம். நிறை என்கிற வார்த்தை மாத்திரம் காணப்படுகிறதே தவிர நிர்பந்தம் இல்லை. ஆகவே இருபாலருக்கும் சம நிபந்தனை குறளில் இல்லை என்பதற்கு மற்றும் பல குறள்களையும் நாம் கூறக்கூடும் அப்படின்னு எந்த ஒரு விமர்சனமே இல்லாத திருக்குறளை கூட வந்து இவர் வந்து இப்படிப்பட்ட ஒரு பார்வையோடு அணுகிறார். அதாவது குறை சொல்றாருங்கிற விதம் கிடையாது, விமர்சனத்துக்கு உள்ளாகுது. சோ எந்த ஒரு விஷயமுமே யாரா இருந்தாலுமே முழுசா இது வந்து பெர்ஃபெக்ட் அப்படின்னு யாராலையும் கொடுக்க முடியாது. அவங்க அவங்களுடைய கால சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி, வளர்ந்த முறைக்கு ஏத்த மாதிரி, வாழ்வியல் சூழலுக்கு ஏத்த மாதிரியான கருத்துக்களை சொல்லுவாங்க. எதுவா இருந்தாலும் அதை வந்து நம்ம நம்மளுடைய பகுத்தறிவை வச்சு பகுப்பாய்வு செய்து நம்ம வந்து பார்க்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு சொல்றது இதுக்கு உண்மையாச்சு. அதே மாதிரி காதல்ங்கிற விஷயத்துல கூட வந்து என்ன காதல்னா உண்மையிலேயே என்ன அப்படிங்கறத பத்தி ரொம்ப அழகா வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு உதாரணமாக, ஒரு நந்தவனத்தில் ஒரு பெண் உல்லாசமாக உலவுவதை ஒரு ஆண் பார்க்கிறான். பார்த்தவுடன் அந்த பெண்ணும் பார்க்கிறாள். இரண்டு பேருக்கும் இயற்கையாக கவனிப்பு உண்டாகிறது. பிறகு நீ யார் என்று இவர்கள் யாரோ ஒருவர் கேட்கிறார்கள். பெண் தன்னை ஒரு அரசனின் குமாரத்தி என்று சொல்கிறார். உடனே ஆண் காதல் கொண்டு விடுகிறான். இவனை யார் என்று கேட்கிறாள். இவன் தான் ஒரு சேவகனுடைய மகன் என்று சொல்கிறான். உடனே அவளுக்கு அசிங்கப்பட்டு வெறுப்பு ஏற்பட்டு போய்விடுகிறது. இது சாதாரணமாக நிகழும் நிகழ்ச்சி. இங்கு ஏற்பட்ட காதல் எதை உத்தேசிக்கிறது? ஸோ நிறைய காதல்கள் வந்து யாருக்கு வந்து அதிக பலம் என்ன சொல்றது பலன் கிடைக்குமோ அதுக்கேற்ற மாதிரி அமையுதுன்னு சொல்றாங்க. ஆனால் ஆசையும் நட்பும் மற்றும் எதுவானாலும் மன இன்பத்திற்கும் திருப்திக்குமே ஒழிய மனதிற்கு திருப்தியும் இன்பமும் இல்லாமல் அன்பும் ஆசையும் நட்பும் இருப்பதாக காட்டுவதற்காக அல்ல என்பதை எடுத்து காட்டுவதற்காகவே இதை எழுதுகிறோம் சொல்றார். இதுவும் ஏன் எழுத வேண்டியதாயிற்று என்றால், மற்றவர்கள் திருப்தியிலும் சந்தோஷத்திலும் நுழைந்து கொண்டு தொட்டதுக்கெல்லாம் இது காதல் அல்ல, அது காதலுக்கு விரோதம், இது காம இச்சை, இது விபச்சாரம் என்பது போன்ற அதிக பிரசங்கித்தனமான வார்த்தைகளை ஒருவித பொறுப்பில்லாதவர்கள் எல்லாம் கூறுவதால் அப்படிப்பட்டவர்கள் கூற்றையும் கூறும் காதலையும் சற்று பார்த்து விடலாம் என்று எழுதினோம் அப்படின்னு ரொம்ப அப்படியே போல்டா போட்டு அடிச்சு தாக்குறாரு. அதே மாதிரி கல்யாண விடுதலை, ஒரு பெண்ணுக்கு கல்யாணத்துல என்னென்ன விதமான விடுதலை இருக்கணும் அப்படிங்கிற எழுதியிருக்காங்க. மறுமணம் தவறல்ல அப்படிங்கறத பத்தி எழுதியிருக்காங்க. நம்ம நாட்டுல வந்து சதி அப்படிங்கிற சிஸ்டம் இருந்தது உங்க எல்லாருக்குமே தெரியும். கணவன் இறந்தா பெண்ணை வந்து உடன்கட்டை ஏற்றுதல் அப்படின்னுட்டு. ஸோ இந்த மாதிரியான விஷயம், ஏன்னா மறுமணம்லாம் கூடாது, ஒரு பெண் பிறந்தாலே தந்தை பாதுகாப்புல இருக்கணும், சகோதரன் பாதுகாப்புல இருக்கணும், கணவன் பாதுகாப்புல இருக்கணும், அப்புறம் மகன் பாதுகாப்புல இருக்கணும், இவங்கெல்லாம் இல்லைன்னா அவங்களும் இருக்கவே கூடாது அப்படிங்கிற அந்த கொடுமையான விஷயத்தெல்லாம் வந்து தாண்டி வர்றதுக்காக நிறையவே வந்து போராடி இருக்காங்க. அதை பத்தி சொல்லியிருக்காங்க. விபச்சாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து எப்பவுமே விக்டிமைஸ் பண்ணப்படுறது வந்து பெண்கள் தான். எந்த ஒரு பெண்ணுமே வந்து தான் விருப்பப்பட்டு இந்த தொழிலுக்கு வந்து போறது இல்லை. ஏதோ ஒரு காரணத்தினால வந்து தள்ளப்பட்டுடுறாங்க, திரும்ப வர முடியாத மாதிரி சிக்கிக்கிறாங்க. உண்மையிலேயே ஒரு டிமாண்ட்னு ஒண்ணு இருந்தாதான் ஒரு சப்ளை இருக்கும். அப்படிப்பட்ட நிலைக்கு விபச்சாரியா ஆக்குறாங்க அப்படின்னா அதை வந்து ஆக்குறாங்க விபச்சாரங்களாலதான் அவங்க வந்து ஆகுறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்துக்கு மட்டும் யாருமே போறதில்ல, அதை பத்தி யோசிக்கிறது இல்லை. ஏதாவது ஒரு விபச்சார விடுதியில வந்து இப்படிப்பட்டனா அழகிகள் கைதுன்னு தான் போடுறாங்களே தவிர அந்த அழகிகளை வந்து பயன்படுத்தின ஆண்களை பத்தி யாருமே சொல்றது இல்லை. சோ அதை பத்தி எல்லாமே வந்து ரொம்ப காட்டமா பெரியார் இந்த இதுல வந்து விபச்சாரங்கிற தலைப்புலயும் வந்து கொடுத்திருக்காங்க, எழுதியிருக்காங்க. இது எல்லாத்தையும் விட ரொம்ப மனசுக்கு வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா விதவைகளின் நிலைமை. ஒரு பெண் விதவை அப்படின்னு இப்ப இருக்க காலகட்டத்துல ஒரு பெண் என்ன வயதுல விதவை ஆகலாம் அப்படிங்கறத சொல்லுங்க. சரி, ரொம்ப சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு இருந்தாலும் கூட, அதாவது இந்த பிராமண சமுதாயத்துல வந்து இப்ப கிடையாது, ஆனாலும் சில இடங்கள்ல சொல்றாங்க பால்ய விவாகம் பண்ணி வைக்கிறாங்க, கன்னிகா தானம் பண்ணிடணும், அப்பதான் வந்து தோப்பனாருக்கு வந்து சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால சிறு குழந்தைகள் 8 வயது குழந்தைகள்னா கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இப்ப கூட சில செய்திகள்லாம் உலா வந்தது. நிறைய சமூகங்கள்ல வந்து இப்ப பாத்தீங்கன்னா 15-16 வயதை கடந்துதான் திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்ப சராசரியா ஒரு பெண்ணுடைய கணவன் இறந்துடுறாங்க, விதவை ஆகுறா அப்படின்னா அவங்களுடைய டீனேஜ்ல தான் இப்ப நடக்குது. ஆனா அந்த கொடுமை அந்த காலத்துல எப்போ நடந்திருக்கு தெரியுமா ஒரு பெண் குழந்தைக்கு? அதாவது 1921ஆம் ஆண்டு வருஷத்திய ஜனசங்கியைப்படி இந்து கைம்பெண் தொகையினை நோக்குகையில் ஐயகோ அப்படிங்கிறார். கைம்பெண் அப்படின்னா விதவை, என நெஞ்சம் துடிக்கிறது. ஒரு வயதுள்ள விதவைகள் 597 பேர் இருந்திருக்காங்க. ஜஸ்ட் 1 இயர் ஓல்ட் கேர்ள் பேபிய விடோ ஆக்கியிருக்காங்க. 597 பேரு 1921 சென்சஸ் படி அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த ஒரு வயதுலயே அந்த குழந்தை விதவை ஆயிட்டாங்கன்னா அப்போதுலேருந்தே தனியா வச்சு சாயம் போன இதை கொடுத்து உப்பு சப்பு இல்லாத உணவை கொடுத்து அந்த குழந்தை வந்து இறந்து போற வரைக்கும் யார் கண்ணு முன்னாடியும் வராம வச்சிருந்தாங்கன்றது எப்பேற்பட்ட கொடுமைன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு வயசுல ஒரு விதவையை நம்ம வந்து யோசிச்சு பார்க்க முடியுமா? ஒரு வயது முதல் 2 வயது உள்ள விதவைகள் 494 பேர். 3 முதல் 4 வயதுள்ள விதவைகள், 2 முதல் 3 வயதுள்ள விதவைகள் 1257 பேர். 3லிருந்து 4 வயது உள்ள விதவைகள் 2837 பேர். 4லிருந்து 5 வயதுக்குள்ளான விதவைகள் 6707 பேர். 5லிருந்து 10 வயதுக்குள்ளான விதவைகள் 85,937 பேர். 10 முதல் 15 வயதுள்ள விதவைகள் 2,32,147 பேர். 15 முதல் 20 வயதுள்ள விதவைகள் 3,96,172 பேர். 20 முதல் 25 வயது உள்ள விதவைகள் 7,42,820 பேர். 25 முதல் 30 வயது உள்ள விதவைகள் 11,63,720 பேர். இதெல்லாம் இந்த புக்ல கொடுத்திருக்க டேட்டா பாருங்க. அதாவது 1921 சென்சஸ் படி. இதெல்லாம் வந்து இப்போ எனக்கு கேட்கும் போதே வந்து மனசு பதறது, பதைக்குது. அந்த காலத்துல வந்து எவ்வளவு கஷ்டமான விஷயமா இருந்திருக்கும் பாருங்க. இதெல்லாம் எதிர்த்து அவங்க போராடி இருக்காங்க. அதே மாதிரி சொத்துரிமை, பெண்களுக்கு பெண் பிள்ளைகளுக்கு வந்து சொத்துரிமை இல்லாத காலமா இருந்தது. அது ஆண்களுக்கு தான் வந்து அந்த ஹிந்து சக்சஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதன்படி ஆண் பிள்ளைங்களுக்கு தான் வந்து சொத்து போயிட்டு இருந்தது. பெண்களுக்கான சொத்துரிமையும் வேணும். ஏன்னா அப்பதான் வந்து ஒரு பெண்ணுக்கு கல்யாணம்ங்கிறது கூட கிடையாது, படிப்பு சொத்து இது ரெண்டுமே இருந்ததுன்னா அவங்க சுயமா இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக போராடின ஒரு மாமனிதர் தான் இந்த நம்மளுடைய தந்தை பெரியார் அவர்கள். அதே மாதிரி கர்ப்பத்தடை. ஸோ ஒரு பெண்ணுடைய முன்னேற்றத்திற்கு கர்ப்பம் அப்படிங்கிறது ஒரு பின்னடைவை ஏற்படுத்துது. அடுத்தது கர்ப்பத்தடை. ஒரு பெண்ணுக்கு கர்ப்ப காலம் அப்படிங்கிறது சந்தோஷமான ஒரு காலம் தான். ஆனா just for the sake of marriage குழந்தை பெத்துக்கணும் அப்படின்னு சொல்றது, சரி கணவர் இறந்துட்டாரு அதுக்கப்புறம் நம்ம முன்னேறி வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கர்ப்பமானதுங்கிறது எவ்வளவு வந்து கஷ்டமான ஒரு நிலைமையா இருக்கும் அந்த பெண்ணுக்கு. அதாவது தந்தை தாய் பாத்துக்கிறதுக்கு இல்ல, சகோதரர்கள் கிடையாது, அந்த குழந்தைய அவங்க மட்டும் வளர்க்கணும் அப்படின்னா அந்த காலத்துல அவங்களுக்கு படிப்பும் கிடையாது, எந்த ஒரு விஷயமும் இல்லாத போது அந்த குழந்தை எப்படி வளர்த்தெடுப்பாங்க? அப்ப கர்ப்பம் ஆயிட்டாங்க அப்படின்னும் பொழுது என்ன செய்ய முடியும்? சோ அதனால வந்து ஒரு பெண் வந்து கர்ப்பம் ஆகிறதுக்கும் குழந்தை பெற்றுக்கிறதுக்கும் அவங்களுடைய உடம்பு மேல அவங்களுக்கான ஒரு கட்டுப்பாடு இருக்கணும், அவங்க கையில தான் அதுக்கான டிசிஷன் மேக்கிங் இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் ரொம்ப நல்லா இந்த டாபிக்ல சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆண்களுக்காகவும் அவர் பேசியிருக்காரு, பெண்களுக்காக மட்டும் கிடையாது. பெண் வந்து உடல் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஒரு கர்ப்பத்துல வந்து அவங்களுக்கு பல மாறுதல்கள் ஏற்படுது, பல விஷயங்கள் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னாலும் ஆண்களுக்கும் எப்படி பாதிப்பு ஏற்படுதுன்னா, ஒரு மனிதன் தன் கஷ்ட நிலையில பேசும்போது நான் தனியாய் இருந்திருந்தால் ஒரு கை பார்த்து விடுவேன், 4-5 குழந்தையையும் குட்டியையும் ஏற்பட்டு விட்டதால் இவைகளை காப்பாற்ற வேண்டுமே என்கிற கவலையால் பிறர் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கும் நிலைக்கு ஆளாகி இருக்க நேர்ந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதுபோலவே ஒரு ஸ்திரீ புருஷனாலோ அல்லது வேறு எதனாலோ சங்கடம் ஏற்படும் போது நான் தனியாய் இருந்தால் எங்காயிலும் தலையின் மேல் துணியை போட்டுக்கொண்டு போய்விடுவேன், அல்லது ஒரு ஆற்றிலாவது குளத்திலாவது இறங்கி விடுவேன். இந்த கஷ்டத்தை சகித்துக் கொண்டு அரை நிமிஷம் இருக்க மாட்டேன். ஆனால் இந்த குழந்தைகளையும் குஞ்சுகளையும் நான் எப்படி விட்டுவிட்டு போக முடியும் என்று சொல்கிறார்கள். ஆகவே இந்த இருவருக்கும் அவர்களது சுயேட்சையையும் விடுதலையும் கெடுப்பது இந்த குழந்தைகள் குஞ்சுகள் என்பவையாகும். இது வந்து யாருக்குன்னா ஒரு பொருளாதார ரீதியா கஷ்டத்துல இருக்கிறவங்க, இல்ல ஒரு பட்டியலின சமூகத்துல இருக்கிறவங்க, ஒடுக்குமுறை காட்பட்டவங்க பேசுற பேச்சு இது. ஆனா இப்போ வந்து எல்லாருமே வந்து ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல இருக்க முடியும் அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு ஒரு ஃபேமிலின்னும் போது ஒரு குழந்தை இரண்டு குழந்தையும் டிசைட் பண்றது வேற விஷயம். ஒரு கட்டாயத்தின் பேரால இவங்க கஷ்டப்படுறது அப்படிங்கறதுக்கு தான் வந்து இவர் சொல்லியிருக்காரு. அது அவசியம் இல்லை அப்படிங்கறதும் சொல்லியிருக்காங்க. இந்த கர்ப்பத்தடைக்கு நமது நாட்டில் ஒரு ஸ்தாபனம் ஏற்படுத்தி அதன் மூலம் துண்டு பிரசுரங்களும் பத்திரிகைகளும் புத்தகங்களும் வெளியிடுவதுடன் கர்ப்பத்தடை சம்பந்தமாக ஆங்கிலத்திலும் பிற பாஷைகளிலும் உள்ள அரிய நூல்களை தமிழில் மொழிபெயர்த்து வெளியிடுவதுடன் கர்ப்பத்தடையால் நாடும் நம் பெண்களும் நலத்தையும் சுதந்திரத்தையும் பெறுவதான நாடகம், சினிமா முதலியவைகள் மூலமாக பிரச்சாரம் செய்ய பொது ஜனங்களில் சிலராவது இது சமயம் முன்வர வேண்டும் என்று வேண்டுகிறேன் சொல்றாரு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு டாபிக்ல இவ்வளவு ப்ராக்ரெசிவான தாட்ல இது வரைக்கும் சினிமா வரல. இப்பதான் வந்து பெண்கள் சுயமா இருந்து அவங்களே டிசிஷன் எடுத்து அவங்களே ஒரு ப்ரொஃபஷன்ல லீட் பண்ணி போற மாதிரியான விஷயங்கள் சினிமாவா வருது. அன்னபூர்ணி திரைப்படத்துல கூட பார்த்தோம். அதுக்கு வந்து ஆண்கள் சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கறதையும் வந்து நம்ம பார்த்தோம். இதுக்கப்புறம் தான் இந்த டாபிக்ல வரணும். ஏன்னா இது எழுதும் போதே அவர் எழுதியிருக்க வருஷம் பாருங்க 1930. இப்ப நம்ம 2024ல இருக்கோம். அப்போ இது சம்பந்தமான திரைப்படங்கள்லாம் வர்றதுக்கு இன்னும் எத்தனை ஆண்டு காலம் ஆகும்? பெண்கள் விடுதலைக்கு ஆண்மை அழிய வேண்டும். நான் சொன்னேன் இல்லையா, அனிமல் படம் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அதுக்காக. ஸோ இப்படி இத்தனை தலைப்புகள்ல வந்து அவர் எழுதியிருக்காரு. பெண்கள் அடிமைத்தன்மை பெண்களை மாத்திரம் பாதிப்பதல்ல, அது மற்றொரு வகையில் ஆண்களையும் பெரிதும் பாதிக்கின்றது. இதை சாதாரண ஆண்கள் உணர்வதில்லை. ஆனால் நாம் இச்சமயத்தில் அதை பற்றி சிறிதும் கவலை கொள்ளவில்லை. பெண்களை பற்றியே கவலை கொண்டு செல்கின்றோம். தற்கால நிலையில் பெண்கள் விடுதலைக்கு பெண்கள் வேறு விதமான முயற்சி செய்தாலும் சிறிது சிறிதாவது ஆண்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம். ஆனா இவர் சொல்ற அந்த பீரியட் 1930கள்ல. ஆனால் இந்த காரியத்தில், அதாவது பெண்கள் பிள்ளை பெறுவதில்லை என்கிற காரியத்தில் ஆண்களுக்கு எவ்வித கஷ்டமும் நஷ்டமும் கிடையாது என்பதோடு ஆண்களுக்கு இஷ்டமும் உண்டு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எப்படி எனில், ஒரு மனிதன் தான் பிள்ளை குட்டிக்காரனா இருப்பதனாலேயேதான் யோகியமாகவும் சுதந்திரமாகவும் நடந்து கொள்ள பெரிதும் முடியாமல் இருக்க வேண்டியதாகி விடுகிறான். அன்றியும் அவனுக்கு அனாவசியமான கவலையும் பொறுப்பும் அதிகப்படவும் நேரிடுகின்றது. மற்றபடி இதனால் ஏற்படும் மற்ற விஷயங்களையும் முறைகளையும் விரிக்கில் பெருகும் என்று இத்துடன் முடித்துக் கொள்கிறோம் சொல்லி பெரியார் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ நான் சொன்ன இந்த டாபிக்ஸ்லாம் ஜஸ்ட் ஒரு ஜிஸ்டாக தான் நான் உங்க முன்னாடி நான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். I highly recommend எல்லாருமே இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சு இவர் சொல்லியிருக்க இத்தனை டாபிக்ஸ்லயுமே உங்களுக்கான ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிட்டு உங்க வீட்டுல இருக்கிற பெண்களை வந்து எம்பவர் பண்ற விதத்துல அவங்களுக்கான கல்வியும் பொருளாதார மேம்பாடும் ஏற்படுத்தி கொடுக்கணும். அதே சமயத்துல பெண்ணியம் அப்படிங்கிற விஷயத்துல ஃபெமினிசம் அப்படின்னுட்டு நிறைய சூடோ ஃபெமினிஸ்ட் இப்ப இருக்காங்க. என்னன்னா ஆண்கள் பண்றதெல்லாம் நாங்க பண்ணுவோங்கிறதுனால சிகரெட் பிடிக்கிறது, தம் அடிக்கிறது, லேட் நைட் பார்ட்டி, இந்த மாதிரி விஷயங்களை நாங்களும் உங்களுக்கு நிகரா இருக்கோம் அப்படிங்கிறது அது வந்து ஃபெமினிசமே இல்லை. ஆணே வந்து இப்படிப்பட்ட காரியங்கள் செய்யறது வந்து தவறான விஷயம். போது பெண்கள் சாதாரணமாவே ஹார்மோனலான லேடிஸ் இருக்கோம் அப்படின்னும் போது யங் ஏஜ்ல உங்களுக்கு தெரியாது, 30, 40, 50s போகும்போது பெருமளவுல அது உடலை பாதிக்கும், குடும்ப நலனையுமே பாதிக்கும். What is real feminism அப்படிங்கிறத பத்தி ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் இங்கிலீஷ்லயே கூட எழுதியிருக்காரு. யோசிக்கவே முடியாத பல டாபிக்ஸ்ல நிறைய கவர் பண்ணியிருக்காரு. பிளாக் ஃபெமினிசம் ஆகட்டும், சூடோ ஃபெமினிசத்துலயே நிறைய டாபிக்ஸ் அவர் கவர் பண்ணியிருக்கிறாரு. Post modern thought on feminism, இது எல்லாமே வந்து படிக்கிறது நம்மளை மேம்படுத்திக்கிறதாகவும் இருக்கும், நம்ம குடும்பத்தை மேம்படுத்துறதாகவும் இருக்கும். இந்த புக்கை படிச்சுட்டு உங்களோட அபிப்பிராயத்தை என்னோட நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே போல உங்களுக்கும் உங்க லைஃப் ஸ்டைலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய விதத்துல ஏதாவது இன்ஃபோ இருந்தால் அதோட வீடியோல கனெக்ட் ஆகுறேன். Until then, take care, signing out with loads of love from Akila.